Hello TNPSC aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க்கோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடி நம்ம 6 கேள்விகள் பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7வது கேள்வி பார்க்கலாம். ஸோ பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. கொஸ்டின் பாருங்க. ஏ பியை விட 2 மடங்கு வேகமாக வேலை செய்கிறார். பியால் ஒரு வேலையை தனியாக முடிக்க 12 நாட்கள் ஆகும். ஆனால் ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க தேவைப்படும் நாட்கள் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஏ பாருங்க 100 எடுத்துக்கிறார், ஓகேவா? ஸோ ஏ வந்து 100 மடங்கு வந்து எடுத்துக்கிறாரு அப்படின்னா பி வந்து 200 மடங்கு எடுத்துப்பார். ஸோ இப்போ நம்ம ஒரு வேலையை ஒரு நாளைக்கு நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை நம்ம ஒருத்தர் வந்து ஹாஃப் டேல முடிக்கிறாருன்னா பி வந்து என்ன பண்ணுவார், ஃபுல் டே எடுத்துப்பார். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும், ஓகேவா? ஸோ அப்போது பிஐ விட, அதாவது பிஐ விட ஏ வந்து அதிகமாக வேலை செய்வார் அப்படின்னா என்ன பண்ணுவார், கம்மியாக எடுத்துப்பார், ஓகேவா? ஸோ அப்போ 100% எடுத்துட்டாருன்னா இவர் 200% எடுத்துப்பார், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பி வந்து எத்தனை நாள் வேலை செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா தனியாக முடிக்க 12 நாட்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ 12 அப்படியே டேரெக்டாக போட்டுடலாம், ஓகேவா? ஏ நம்மளுக்கு தெரியாததுனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ இப்போ கேன்சல் பண்ணலாம். 2 0வுக்கு 2 0 கேன்சல் பண்ணிடலாம். 2க்கு 12 கேன்சல் பண்ணால் என்ன வரும், ஓ 2 2 6 2 12, ஓகேவா? ஸோ இப்போ ஏ உடைய நம்மளுக்கு ஒன் டே ஒர்க் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. ஸோ 1/6 is equal to என்னது, ஒன் டே ஒர்க், ஓகேவா? ஸோ பியோட ஒன் டே ஒர்க் அவங்களே கொடுத்துட்டாங்க 12 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏ ப்ளஸ் பி, இப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும், ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் தெரியணும், ஓகேவா? ஸோ ஏ பார்த்தீங்கன்னா ஒன் டே ஒர்க் என்னது, 1/6 போட்டாச்சா? ஸோ அடுத்ததான் பியோடைய ஒன் டே ஒர்க்கு 1/12. ஸோ அதுவுமே நம்ம போட்டாச்சு. ஸோ is equal to எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதை நம்ம எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும், 6க்கும் 12க்கும் எல்சிஎம் எடுத்தால் என்ன வருது பாருங்கள், 12 வரும், ஓகேவா? ஸோ 12 மேலே பார்த்தீங்கன்னா 2. ஸோ 2 ரெண்டாறு என்னது 12. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஓ 2 12 வரும். ஸோ 2 + 1 என்னது 3, ஓகேவா? ஸோ 3/12 அடித்தா என்ன வருது, 4 வருது, ஓகேவா? So x is equal to 4 days. அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா answer option A 4 days. Question 8வது கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் மட்டும் ரூபாய் 800க்கான ஒரு வேலையை 8 நாட்களில் முடிப்பார். அந்த வேலையை அவர் ஒரு உதவியாளரை வைத்துக்கொண்டு 5 நாட்களில் முடித்தால் உதவியாளருக்கு அவர் கொடுக்க வேண்டிய பங்கு எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஏ மட்டுமே எத்தனை நாள் முடிக்கிறாரு, 8 நாள் முடிக்கிறார், ஓகேவா? ஸோ அந்த வேலையை அவர் ஒரு உதவியாளரை வச்சு செஞ்சால் என்ன ஆகும், 5 நாளில் முடிக்கிறார், ஓகேவா? ஸோ உதவியாளர் யாரு, நம்ம பின்னு எடுத்துக்கிறோம். ஏ ப்ளஸ் பி, அதாவது 2 பேர் சேர்ந்து செய்யும்போது எத்தனை நாள் எடுத்துக்கிறாங்க, 5 நாளில் வந்து முடிச்சிடுறாரு, ஓகேவா? ஸோ அவர் மட்டுமே தனியாக செஞ்சால் எத்தனை நாள் ஆகும், 5 நாள் 8 நாள் ஆகும். ஸோ 2 பேருமே சேர்ந்து செய்யும் போது 5 நாள் ஆகுது. ஸோ இதனுடைய எல்சிஎம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 40 வரும், ஓகேவா? ஸோ இவங்களுடைய எஃபிஷியன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐ எட்டு 40, 8 5 40. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அவங்களோட எஃபிஷியன்சி எடுத்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ஏலேருந்து ஏ ப்ளஸ் பியை நம்ம மைனஸ் பண்ணால் பியோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இவங்களோட எஃபிஷியன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது. ஓகேவா? ஸோ இது என்னன்னு பாருங்க, A minus A plus B. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஏ ப்ளஸ் பி நம்மளுக்கு தெரியும். 8லேருந்து 5 மைனஸ் பண்ணால் மீதி நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 3 கிடைக்குது. ஓகேவா? ஸோ 3 அப்படிங்கிறது யாரோட வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா பியோடைய வேல்யூ. ஓகேவா? ஸோ இப்போது பி 3 டேஸ் ஒர்க் என்ன வருது? ஒரு நாளைக்கு, அதாவது 800 இருக்குன்னா ஒரு நாளைக்கு வந்து, அதாவது 8 நாள் வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 8 நாள்ன்றப்போ எப்படி பிரிக்கலாம்? ஒரு நாளைக்கு நம்மளுக்கு 100 கிடைக்கும். ஓகேவா? ஸோ 800 டிவைடட் பை 18 போட்டால் என்ன கிடைக்குது? ஒரு நாளைக்கு 100 கிடைக்குது. சரியா? ஸோ அப்போது பிக்கும் என்ன கிடைக்கும்? அதே 100 தான் கிடைக்கும். ஸோ அப்போது 3 into 100 is equal to 300 அப்படிங்கிறது அவருடைய சேலரியாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ஆப்ஷன் பி 300 அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்ததான் ஒன்பதாவது கேள்வி பாருங்க. ஏ மற்றும் பி ஆகியவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை 7 நாட்களில் முடிக்கின்றனர். ஏ என்பவர் பியை விட 1 3/4 மடங்கு விரைவாக முடிப்பார் எனில் அதே வேலையை ஏ தனியாக எத்தனை நாட்கள்ல முடிப்பாருன்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, ஏ is equal to 7/4 மடங்கு பி, அதாவது 1/34 இருக்கு இல்லையா? ஸோ 1/1 3/4. ஸோ இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 7/4 அப்படின்னு எழுதலாமா? So 4 into 1 4, 4 plus 3 7, 7/4. ஓகேவா? ஸோ 7/4 மடங்கு என்னது? பி வந்து எடுத்துப்பாரு. ஓகேவா? ஸோ பிஐ விட ஏ வந்து ஒரு மடங்கு அப்படின்னா இவர் வந்து 7/4 மடங்கு எடுத்துப்பாரு அப்படின்னு தான் மீனிங். ஓகேவா? ஸோ இப்போது அப்படியே வந்து ஈக்குவேஷன் பண்ணுங்க. ஏ பை பி, ஏ வந்து பி வந்து இங்கே வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? டிவைடாக மாறும். அதாவது மல்டிப்ளேஷனில் இங்கே இருக்குது. ஸோ இந்த சைடு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? டிவைட்லாம் மாறுது. ஸோ 7/4 அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணியாச்சு. So A is equal to என்னது? 7, B is equal to 4. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு வேல்யூ தெரிஞ்சிச்சு. So total unit of work, அதாவது மொத்த வேலை பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் பி. ஓகேவா? ஸோ ரெண்டு பேரும் செஞ்ச வேலை என்னது? A plus B 7 plus 4. ஓகேவா? 7 ப்ளஸ் 4 இன்ட்டு எத்தனை நாள் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 நாட்களில் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 7 நாட்களில் முடிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய எஃபிஷியன்ட் என்னது? 7 ப்ளஸ் 4, அப்போ இன்ட்டு 7. 7 டேஸ்க்கு என்ன வருது? 77 வேலை. ஒரு நாளைக்கு அவங்க அதாவது 7 ப்ளஸ் 4 எவ்வளோ? 11 வேலை. 11 வேலை செஞ்சாங்கன்னா அப்போ 7 நாளில் 77 வேலை செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஏ மட்டும் தனியாக வேலையை முடிக்கிறதுக்கு 77/7 போட்டால் நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருமா? ஸோ அப்போ 11 டேஸில் அவர் முடிச்சிருப்பாரு. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் பி 11 டேஸ். அடுத்ததாக பாருங்க, 10வது கேள்வி.
ஏ ஒரு வேலையை 9 மணி நேரம் கொண்ட 7 வேலை நாட்களிலும் பி அதே வேலையை 7 மணி நேரம் கொண்ட 6 வேலை நாட்களிலும் முடிக்கக்கூடும். அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 8 2/5 மணி நேரம் வேலை செய்தால் அவ்வேலையை முடிக்க எவ்வளவு காலம் எடுப்பார்கள்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது பாருங்க, ஏ மட்டும் 9 மணி நேரம், ஓகேவா? ஸோ 9 மணி நேரம் எடுத்துக்கிறாரு 7 நாளில். ஸோ ரெண்டுத்தையும் வந்து மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்குது? 63 கிடைக்கும். பாருங்க, பி என்ன பண்ணுறாரு? 7 மணி நேரம் கொண்ட 6 வேலை நாட்களை வந்து எடுத்துக்கிறாரு. ஸோ 7 மணி நேரம் 6 வேலை நாட்கள். ஸோ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்குது? 42 வரும், ஓகேவா? ஸோ அவங்களுடைய நம்மளுக்கு ஒன் டே ஒர்க் என்னது? 1/63 ப்ளஸ் 1/42. ரெண்டு பேருடைய ஒன் டே ஒர்க்கையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம், ஓகேவா? ஸோ இவங்களுடைய ஒன் டே ஒர்க் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஆட் பண்ணால் என்ன வருது? இதனுடைய எல்சிஎம் என்ன வருது? 63, 42 போட்டு பாருங்கள். போட்டிங்கன்னா உங்களுக்கு 126 வரும், ஓகேவா? ஸோ 126 மேலே பார்த்தீங்கன்னா 63 126இல் எத்தனை தடவை வரும்னு பார்த்தீங்கன்னா 2 தடவை வரும், ஓகேவா? ஸோ 2 தடவை, இது 3 தடவை வரும். ஸோ அப்போ 2 + 3 டிவைடட் பை 126 ஆட் பண்ணால் என்ன வருது? 5/126. இப்போ பாருங்க, A plus B's one day work, அவங்களுடைய ரெண்டு பேருடைய ஒன் டே ஒர்க் என்ன கிடைக்குது? 5/126, ஓகேவா? பாருங்க, 8 2/3 மணி நேரம் செய்தால்னு கேட்குறாங்க. ஸோ 5, அதாவது 8 2/5ன்னு இருக்கு, நம்ம கலப்பு பின்னத்தில் இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ 8 5 40, 40 கூட 2 கூட்டினா என்ன வரும்? 42, 42/5ன்னு வரும். ஸோ என்ன பாருங்க, இப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும்? அவங்களுடைய எவ்வளவு காலம் எடுத்துப்பாங்க, அதாவது இத்தனை மணி நேரம் செஞ்சால் வேலையை முடிக்க எத்தனை காலம் எத்தனை நாள் எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இவங்களுடைய ஏ ப்ளஸ் பியோடைய ஒன் டே ஒர்க்கையும் அடுத்ததாக அவங்களுடைய இத்தனை மணி நேரம் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க கொடுத்துருக்க நேரம் அதையும் நாம் டிவைட் பண்ணால் தெரிஞ்சிருமா? ஸோ இப்போ இதை டிவைட் பண்ணுங்க. ஸோ இங்கே பாருங்க, 5/126 இன்ட்டு 42/5, ஓகேவா? கேன்சல் பண்ணால் 5க்கு 5 கேன்சல், 42 ஒரு 42 42 3 42 126ன்னு வரும், ஓகேவா? ஸோ 1/3 டேஸ் என்பது சரியான விடை. ஸோ இங்கே பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் சி 3 நாட்கள். அடுத்ததா 11வது சம் பாருங்க. 12 நாட்களில் ஏ என்பவர் ஒரு வேலையை முடிக்கிறார். பி என்பவர் ஏயை விட 60 மடங்கு என்ன பண்றாரு? 60% திறமையானவராக இருக்காரு. எனில் பி தனியாக அதே வேலையை எத்தனை நாட்கள்ல முடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஏ வந்து பாருங்க, அதாவது கொஷின் நல்லா கவனிக்கணும். பி என்பவர் ஏயை விட 60 மடங்கு திறமையானவர், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, பி வந்து 100% எடுத்துக்கிறாருன்னா ஏ வந்து 160% எடுத்துப்பாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம சீக்கிரமாக செஞ்சோன்னா எப்போ முடிப்போம்? ஒரு நாள் செய்கிற வேலையை அரை நாள்லேயே முடிச்சிருவோம்.
ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக செய்கிறோன்னா எப்படி செய்வோம்? அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துப்போம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் பி வந்து 100% எடுத்துக்கிறாரு அப்படின்னா ஏ என்ன பண்ணுறாரு? 160% எடுத்துப்பார். ஏன்னா இவர் யார் வந்து திறமைசாலியாக இருக்காரு? பி வந்து திறமைசாலியாக இருக்கார், ஓகேவா? ஸோ திறமையாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாரு? பி வந்து 100 மடங்குலேயே முடிச்சிடுறாரு. இவர் வந்து 160 மடங்கு எடுத்துக்கிறாங்க, ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க பாருங்கள், ஏ வந்து 12 நாட்கள் எடுத்துக்கிறாங்க, ஓகேவா? ஸோ 12 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறாருன்னா பி நம்மளுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்மளுக்கு தெரியாதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், ஓகேவா? ஸோ கேன்சல் பண்ணுங்க அப்படியே டேரெக்டாக. 0க்கு 0 கேன்சல், ஐ 2 10, 8 2 16, ஓகேவா? ஸோ இது இப்படியே நம்ம இன்னும் கூட சுருக்கலாம். ஸோ நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஸோ எக்ஸ் இன்ட்டு 8 என்ன வரும்? 8x, 5 into 12 60, ஓகேவா? ஸோ எக்ஸை இங்கேயே வச்சுக்கிட்டு 8 இந்த சைடு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? டிவைடில் மாறும். ஸோ கேன்சல் பண்ணால் என்ன வருது பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஏ வந்து 25 டேஸ் செய்கிறாரு, பி 20 டேஸ் செய்கிறாரு, ஓகேவா? ஸோ இவங்களோட டோட்டல் ஒர்க் என்னது? 100 ஒர்க்கு. ஸோ ஒரு நாளைக்கு வந்து இவங்களுடைய எஃபிஷியன்சி என்னது? 9, ஓகேவா? ஸோ இவங்களுடைய டோட்டல் ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் பி, அதாவது இவங்களுடைய டோட்டல் ஒர்க், அதாவது 100ல் 9 இவங்க செய்வாங்க, ஓகேவா? ஸோ 100ல் 100 ஒர்க் இருக்குது, அதில் 9 ஒர்க்கு இவங்களால ஒரு நாளைக்கு செய்ய முடியும், ஓகேவா? ஸோ அதான் வந்து 1 by A plus B. So A plus B is equal to 100/9, ஓகேவா? ஸோ 1/25ங்கிறது இவருடைய ஏ உடைய ஒர்க், ஓகேவா? ஸோ ஏலேருந்து நம்ம 10 மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு அவருடைய ஒர்க் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ 10 நாள் கழிச்சு தான் என்ன வராரு? பி வராரு, ஓகேவா? ஸோ பி தனியாக வந்து அந்த வேலையை 20 நாட்களில் முடிப்பார். ஏ வேலையை தொடங்கி 10 நாட்கள் கழிச்சு வர்றதுனால என்ன பண்ணுறோம்? 10 நாளை நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ இவருடைய ஒர்க் என்னது? 2/5 நம்மளுக்கு கிடச்சிருச்சு, ஓகேவா? ஸோ மீதி உள்ள ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கில் 2/5 பங்கு இவர் வந்து செஞ்சுட்டார், ஓகேவா? ஸோ மீதி எவ்வளோ இருக்கும்? 3/5 இருக்கும். ஸோ 3/5 அப்படிங்கிறது மீதி இருக்க ஒர்க்கு. ஸோ டோட்டல் ஒர்க்கு கூட நம்ம இதை டிவைட் பண்ணால் தெரிஞ்சிருமா? ஸோ டிவைட் பண்ணி கேன்சல் பண்ணால் என்ன வருது பாருங்கள். 1 3 3, 3 3 9, 1 5 5, 20 5 100, ஓகேவா? ஸோ 20/3. ஸோ 6 2/3 டேஸ் அப்படிங்கிறது answer. So answer option D 6 2/3. அவ்வளோதான். நம்ம 12 சம் இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தொடர்ந்து போடலாம். ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஹோம்ஒர்க்காக நீங்கள் எடுத்துக்கிட்டு பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி சேம் மாடலில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ போட போட தான் சம்ஸ் வரும். ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கலாம் நினைக்காதீங்க, ரொம்பவே ஈஸியான சம்ஸ் தான் இது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் டெலிகிராமில் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ டெலிகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிஎஃப் அதில் தான் அனுப்பியிருப்பேன். ஸோ உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் எல்லாமே வந்து டெலிகிராமில் அனுப்பப்படும். Thank you all.